சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயமானது, ஹவுதிகளின் ஆட்டம் ஆரம்ப நடுக்கடலில் சிக்கிய Israel பற்றியறிந்த கப்பல், தடையை மீறி Israel உக்கு புதிய ஆயுத ஏற்றுமதிக்கு ஜெர்மன் ஒப்புதல், அமெரிக்காவின் அதிநவீன போர் டாங்கிகளை கைப்பற்றிய Russia, அதிர்ச்சியில் உறைந்த அமெரிக்கா, எதிரிகளை ஒன்றாக சேர்த்து ஓடவிடுவோம், Russia ஈரானிடையே கைச்சாத்திடப்பட்ட வரலாற்று ஒப்பந்தம், இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். 2024 இன்னும் ஒரு சில நாட்களில் முடிவடைய போகின்றது. இந்த வருடம் யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய உள்நாட்டு மற்றும் சர்வதேச அளவிலான மோதல்கள், இயற்கை அனர்த்தங்கள், இடம்பெயர்வுகள், உயிரிழப்புகள், விபத்துக்கள் என்று உலகத்தையே ஒரு புரட்டி போட்டுவிட்டது இந்த வருடம். இந்நிலையில் அரபிக்கடலில் Israel உடன் சார்புடைய ஒரு கப்பல் மீது நேற்றைய தினம் ஹவுதிகள் தங்களது ஆளில்லா விமானங்கள் மூலம் மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தங்களுடைய ஆளில்லா விமானம் மூலம் நேரடியாக Israel உக்கு தொடர்புடைய டென்மார்க் கொடியுடன் சென்ற ஷாண்டா ஓஸ்லா கப்பலே இலக்கு வைக்கப்பட்டதாக ஹவுதி குழுக்கள் கூறுகின்றன. இந்த தாக்குதலில் பலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் ஒரே நேரத்தில் கப்பலை இலக்கு வைத்து தாக்கி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பிரிட்டனை தளமாக கொண்ட கடற்கப்பல்களை ஆய்வு செய்யக்கூடிய நிறுவனம் இந்த கப்பல் தாக்குதலுக்குள்ளான விடயத்தை தற்போது உறுதிப்படுத்தி இருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. இதனால் ஹவுதிகளுக்கும் Israel உக்கும் இடையிலான மோதலானது பெரிய அளவில் மேலும் உச்சமடைந்து வருவதாகவே கூறப்படுகின்றது. அடுத்து காசா போர்க்களத்தில் ரஃபா நகரிலிருந்து எங்கு ஓடுவதென்று தெரியாமல் காசா மக்கள் எகிப்து நாட்டுக்குள் நுழையலாம் என்ற அச்சம் காரணமாக எகிப்திய அரசானது காசா போர் தொடங்கியதிலிருந்து 4 தொடக்கம் 7 மீட்டர் உயரமான தடுப்பு சுவர் ஒன்றை போட ஆரம்பித்து தற்போது அதனுடைய கட்டு வேலைகள் முடிகின்ற தருவாயில் காணப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் 1.4 மில்லியன் மக்கள் 40 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் அடைக்கப்பட்டிருப்பதோடு Israel இனுடைய கொடூரமான தாக்குதலுக்கு நாளுக்கு நாள் பலியாகி வருகின்றார்கள். Israel இன் தொடர் தாக்குதல்களினால் மனவிரக்தி அடைந்த மக்கள் எது நடந்தாலும் என்ற எண்ணத்தோடே வடக்கு நோக்கி நகர்வதாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. இதனை பார்த்த செஞ்சிலுவை சங்கம் வரலாற்றில் நாங்கள் இதுபோன்றொரு சம்பவம் இடம்பெறுவதை எங்கும் கண்டதில்லை என்று கூறியிருக்கின்றது. Israel அவர்களை படுத்துகின்ற பாட்டினை விட தற்போது பெரு நோய்களும் வாந்திபேதி போன்ற தொற்று நோய்களும் அவர்களை பாடாய்படுத்தி வருவதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் கூறுகின்றன. இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் உள்ள ஹமல் அத்வான் மருத்துவமனையில் ஹமாஸ் உறவுகள் என்று சந்தேகிக்கப்படுகின்ற மருத்துவமனை இயக்குநர் ஹாசும் அபுசாபியா உட்பட 240 நபர்களை தடுத்து வைத்துள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இது ஒருபுறம் என்றால் மறுபுறம் காசாவில் செயல்பட்டு வருகின்ற மருத்துவமனைகளையும் குறிவைத்து Israel தாக்குதல் நடத்தி வருவதும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இங்கிருக்கின்ற நோயாளிகளை வெளியேற்றுவதும் மிகப்பெரிய கொடூரமாக பார்க்கப்படுகின்றது. Israel இவ்வளவு மனிதாபிமான எல்லைகளை மீறி காசாவில் கொடூரங்களை மேற்கொண்டு வருகின்றது. இருப்பினும் உலக நாடுகள் அமைதி காத்து வருவதும் வெறும் கண்டனங்களை வெளிப்படுத்துவதும் Israel மேலும் எல்லையற்று செயற்படுவதற்கு தோன்றுகின்ற ஒரு காரணியாக இருப்பதாக சர்வதேச நிபுணர்கள் கோருகின்றார்கள். அடுத்து Russia வை எதிர்த்து போராடுவதற்கு உக்ரைனுக்கு பல மேற்குலக நாடுகள் தங்களால் இயன்ற ஆயுத உதவிகளையும் நிதியுதவிகளையும் வழங்கி வருகின்றார்கள். குறிப்பாக ஜெர்மன், அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் அதிநவீனமான போர் டேங்கிகளை வழங்கியிருந்த சூழ்நிலையில் ரஷ்ய படைகள் அமெரிக்காவினால் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட Abrams போர் டேங்கிகள் இரண்டை சிறைப்பிடித்துக் கொண்டு சென்று விட்டார்கள் என்ற செய்தியானது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஜெர்மனியினுடைய அதிநவீன டேங்கிகள் Russia கைப்பற்றி தன்வசம் வைத்திருக்கின்ற நிலையில் தற்போது அமெரிக்காவின் Abrams என்ற போர் டேங்கிகள் கைப்பற்றப்பட்டு ரஷ்யாவினால் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்கள் அமெரிக்காவின் டேங்கிகளை வைத்து அது எவ்வாறு உருவாக்கப்பட்டது என்பது குறித்து அனைத்து விதமான அமெரிக்காவின் ஆயுத ரகசியங்களையும் கைப்பற்றிவிடுமோ Russia என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. இந்த செய்தியானது அமெரிக்காவிற்கு மாத்திரமன்றி NATO நாடுகளுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியினை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவ்வாறு Ukraine Russia போரானது தீவிரமடைந்துள்ள நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளான ஹங்கேரி மற்றும் ஸ்லோவாக்கிய நாடுகள் இந்த போரை ஆயுதங்களினால் ஒருபோதும் வெற்றி கொள்ள முடியாது, சமாதானமான பேச்சுக்கள் ஊடாக மட்டுமே Russia வுடன் ஒரு சமரசத்தை ஏற்படுத்த முடியும் என்று கூறியிருக்கின்றது. Russia வின் அதிபர் புடினை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதை தவிர ராணுவ ரீதியில் எந்த நடவடிக்கைகளாலும் Russia வினை அடிபணிய வைக்க முடியாது என்று கூறியிருக்கின்ற கருத்தும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து வருகின்ற வருடம் 2025ஆம் ஆண்டு ஜனவரியில் Russia வும் ஈரானும் இணைந்து ஒரு மிக முக்கியமான கூட்டாண்மை மூலோபாய ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட இருப்பதாக ஈரானுடைய ஜனாதிபதி பெசஸ்கியான் கூறுகின்றார். இந்த வரலாற்று ஒப்பந்தம் பல்வேறு துறைகளில் ஒப்புதலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது இராணுவம், பாதுகாப்பு, போக்குவரத்து, தொழிற்துறை, தொழில்நுட்பம், உலகளாவிய இருக்கக்கூடிய வர்த்தக நடவடிக்கைகள் என்று அனைத்திலும் இணைந்து செயல்படுவதற்கு இந்த வரலாற்று ஒப்பந்தத்தை Russia வும் ஈரானும் இணைந்து செயல்படுத்தப் போவதாக கூறப்படுகின்றது. இதனால் மேற்குலக நாடுகளால் ஏற்படுத்தப்படுகின்ற பொருளாதார தடைகள் மற்றும் எதிர்ப்புகளுக்கு இராணுவ ஒத்துழைப்பை வழங்குவதையும் நோக்கமாக கொண்டு இந்த ஒத்துழைப்பு காணப்படுகின்றது. அதாவது Russia NATO மற்றும் மேற்குலகத்தினால் பெரிய நெருக்கடியில் இருக்கின்றது. அதேபோல் அமெரிக்கா மற்றும் NATO வினால் ஈரானும் மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கின்றது. எனவே இந்த இரு நாடுகளும் தங்களுக்கு ஏற்படுகின்ற நெருக்கடிகளை எதிர்த்து போராடுவதற்காக இந்த முடிவிற்கு வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதில் முக்கியமாக எதிரிகளிடமிருந்து வருகின்ற இராணுவ ரீதியிலான சிக்கல்களை இணைந்து கொண்டு எதிர்நோக்குவதற்கு இந்த ஒப்பந்தம் இராணுவ ஒத்துழைப்பையும் பலப்படுத்தும் என்ற செய்தியை ஈரான் பாதுகாப்புத்துறையும் தெரிவித்திருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.